கடலூர் தென்பெண்ணையாற்று வெள்ளத்தால் ஆட்சியர் அலுவலகம் எதிரே உள்ள தரைப்பாலம் மூழ்கியது. போக்குவரத்து பாதிப்பு. கர்நாடக மாநிலத்தில் பெய்து வரும் கனமழை காரணமாக கேஆர்எஸ் அணை முழுவதுமாக நிரம்பி அதற்கு வரும் நீர் உபரி நீராக திறந்து விடப்படுகிறது. இந்த நீர் சாத்தனூர் அணை வழியாக தென்பெண்ணை ஆற்றில் தற்பொழுது திறந்து விடப்பட்டிருக்கிறது. வினாடிக்கு மூன்று ஆயிரம் கன அடி நீர் அளவிற்கு தென்பெண்ணை ஆற்றில் திறந்துவிடப்பட்ட தண்ணீர் தற்பொழுது கடலூர் மாவட்டத்தை வந்துடைந்துள்ளது. இந்த தண்ணீரின் அளவு மேலும் அதிகரிக்க கூடும் என்பதால் கடலூர் மாவட்ட நிர்வாகம் கரையோர பகுதி மக்களுக்கு எச்சரிக்கை விடுத்து வருகிறது. அந்த எச்சரிக்கையில் தென்பெண்ணை ஆற்றில் தண்ணீர் வருவதால் பொதுமக்கள் ஆற்றில் இறங்குவது, கால்நடைகளை ஆற்றில் கொண்டு செல்வது போன்றவற்றில் ஈடுபட வேண்டாம் எச்சரிக்கை விடுக்கப்பட்டு வருகிறது.